திரு ஏசறவு. இரும்பு தருமனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் என்பு உருக்கி கரும்பு தரு சுவையனக்குக் காட்டினை உன் கழல் இணைகள் ஒருங்குதிரை உலவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெருங்குதிரை ஆக்கியவாறு அன்றே உன் பேரருளே.
கங்கை ஆற்றின் அலைகள் உலவுகின்ற சடைமுடியை உடைய சிவபெருமானே, வலிய இரும்பினை ஒத்த மனத்தை உடைய என்னை உன் கருணையினால் உன் பக்கம் வரும்படி இழுத்து இழுத்து சிறிது சிறிதாக என் எலும்புகள் அனைத்தையும் நெக்கு நெக்கு உருக்கினாய். கரும்பின் சாறு தரும் சுவையைப் போல் பேரின்பம் தரும் உன் திருவடி இணைகளை என் மனக்கண்ணால் கண்டு இன்புறச் செய்தனை. இது காட்டில் வாழ் நரிகளை பெருங்குதிரைகளாகச் செய்த மாய வினை போல் உள்ளது. உன் பேரருளை என்னவென்று புகழ்வேன்.
பண்ணார்ந்த மொழிமங்கை பங்கா நின் ஆளானார்க்கு உண்ணார்ந்த ஆரமுதே உடையானே அடியேனை மண்ணார்ந்த பிறப்பு அறுத்திட்டு ஆழ்வாய் நீ வா என்ன கண்ணார உய்ந்தவாறு அன்றே உன் கழல் கண்டே.
இன்னிசை போல் இன்பம் தரும் மொழிகள் பேசும் உமாதேவியை பங்கில் கொண்ட சிவபெருமானே, உன் திருவருளால் உன் அடியவரானவர் உண்ணுதற்கு நிறைந்த இனிய அமிழ்தமாக உள்ளவனே, என்னை அடிமையாக கொண்டவனே, உன் அடிமையாகிய என்னை இந்த மண்ணுலகில் மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து மண்ணாகும் என்னை மறுபடியும் பிறவாதவாறு பிறவிக்கு காரணமான வினைகளை வேறு அறுத்து ஆட்கொள்வாயாக. திருவருள் கருணையினால் என்னை உன் பக்கம் வருமாறு நீ வா என்று அழைத்தாய். யானும் என் மனக்கண்ணால் உன் திருவடி காட்சியினை இடைவிடாது கண்டுகொண்டு இத்துன்ப உலகினின்றும் உய்ந்தேன். உன் கருணையை எவ்வாறு புகழ்வேன்?
ஆதம் இலி யான் பிறப்பு இறப்பு என்னும் அருநரகில் ஆர்தமரும் இன்றியே அழுந்து வேர்க்கு ஆவா என்று ஓதமலி நஞ்சுண்ட உடையானே அடியேற்கு உன் பாதமலர் காட்டியவாறு அன்றே எம் பரம்பரனே.
எம் பரம்பரனே, ஒலிமிகுந்த திருப்பாற்கடலினின்றும் எழுந்த ஆலகால நஞ்சினை உண்டு உயிர்கள் அனைத்தையும் அழிவினின்றும் காத்தவனே, ஆதரவு அற்றவன் யான். உலகில் பிறப்பதும் பின் இறப்பதும் ஆகிய செயல்கள் இடைவிடாது நடைபெறும் இக்கொடிய நரகிலிருந்து காத்தற்கு உரிய சுற்றத்தார் என்பவர் எவரும் இன்றி இதில் விழுந்து அழுந்தும் நிலையில் இருந்தேன். உன் அடியவனாகிய எனக்கு உன் திருவடி மலர்களை காட்டி ஐயோ பாவம் என இறங்கி காத்தாய். என்னே உன் திருவருள்! இவ்வியப்புக்கு உரிய செயலை எவ்வாறு மறப்பேன்? எங்ஙனம் புகழ்வேன்?
பச்சைத்தால் அரவு ஆட்டி படர்சடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்யக் கொண்டு எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோ என் சித்தத்து ஆறு உய்ந்தவாறு அன்றே உன் திறம் நினைந்தே.
பசுமையான நாவினை உடைய பாம்புகளை அணிந்தவனே, விரிந்த சடையை உடையவனே, உன் திருவடிகளாகிய தாமரை மலர்களை உன்பால் அடிமை செய்யும் மெய்யடியாராகிய உயர்ந்த நிலையினருக்கு உரிமையாக்கிய பெருமை நிறைந்த வள்ளலே, மிக எளிய உன் அடியேனையும் காத்து ஆட்கொண்டாய். அறிவு குறைபாடு உடையோர் ஏத்தி வழிபடும் சிறு தெய்வங்களை யான் வழிபடாதவாறு ஐயோ பாவம் என என்பால் இரக்கங்காட்டி என் சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி உன் ஒருவனையே நின்று திருவருள் பெருமைகளையே பேசி பேசி போற்றும்படி செய்து யான் எடுத்த பிறவியின் பயனை அடையச் செய்தனையே. உன் கருணையே கருணை, உன் பேரருள் திறத்தினை என்றும் போற்றிக் கொண்டிருப்பேன்.
கற்றறியேன் கலைஞானம் கசிந்து உருகேன் ஆயிடினும் மற்றறியேன் பிறதெய்வம் வாக்கு இயலால்வார் கழல் வந்து உற்று இருமாந்து இருந்தேன் எம் பெருமானே அடியேற்கு பொற்தவிசு நாய்க்கு இடுமாறு அன்றே நின் பொன்னருளே.
எம் பெருமானே, உன் திருவடி அடையும் வழிகளைக் காட்டும் கலைகளைக் கற்று ஞானம் பெற்றிலேன். அன்பு மிகுதியால் மனம் கசிந்து நெகிழ்ந்து உன் திருவருள் நினைந்து உருகும் வகையும் அறியேன். ஆயினும் நின்னையன்றி பிற தெய்வம் குறித்து சிறிதும் எண்ணி அறிய மாட்டேன். என் சிறிய சொல் திறனால் நின் அழகிய திருவடிகளை அடைந்து செம்மாந்து இருக்கின்றேன். நின் அடியவனாகிய எனக்கு உன் திருவருளை வழங்கியது கீழான நாய்க்கு பொன்னாலான இருக்கையையிட்டு வைத்தால் போன்று உள்ளது.
பொன்னின் பெருமையையும் இருக்கையின் மேம்பாட்டினையும் கீழான நாய் அறிய இயலாதவாறு உள்ளதுபோல் யானும் உன் திருவடி பெருமைகளையும் சிறப்புகளையும் அறியும் அறிவிலியாவேன். எனினும் என் புல்லறிவு கொண்டு யான் அறிந்தவாறு உன் திருவருளை போற்றுகின்றேன்.
பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர்கூற நடுங்குவேன் நின்னருளால். உய்ஞ்சேன் எம்பெருமானே உடையானே அடியேனை அஞ்சேலென்று ஆண்டவாறு அன்றே அம்பலத்து அமுதே.
எம் பெரும் தலைவா, எம்மை அடிமையாக கொண்டவரே, செம்பஞ்சு குழம்பு போன்ற மைபூசப்பெற்ற அடிகளை உடைய இளமங்கையர் கடைக்கண் நோக்கால் அவர் வலையில் அகப்பட்டு இடர்ப்படுகின்றேன். கொடிய நஞ்சு உண்டால் போன்று துயர் மிகுகின்றது, என் உடல் நடுங்குகின்றது. நின் திருவருளால் அத்துன்பங்கள் துயரங்களிலிருந்து தப்பி பிழைத்தேன். நின் அடியவனாகிய என்னை அஞ்சாதே என்று நீ ஆண்டதனால் அன்றோ நான் உய்ந்தேன். பொன்னம்பலத்து நடமிடும் அமுதமே, நின் கருணை இருந்தவாறு என்னே இனி உன் திருவருளால் என்றும் வாழ்வேன். உன் புகழையே என்றும் பேசுவேன்.
என் பாலை பிறப்பறுத்து இங்கு இமையவர்க்கும் அரிய ஒண்ணா தென்பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான் அன்பால் நீ அகம் நெகவே புகுந்தருளி ஆட்கொண்டது என்பாலே நோக்கியவாறு அன்றே எம்பெருமானே.
இவ்வுலகில் இமையவர்களாலும் நின் பெருமையை முற்றிலும் அறிந்து கொள்ள இயலாதவாறு தென் திசைக்கண் விளங்குகின்ற திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டு விளங்கும் சிவபெருமானே, நீ என்பால் கொண்ட அன்பினால் என் வலிய மனம் நெகிழும்படி உள்ளத்தில் புகுந்து அருள் செய்து ஆட்கொண்டாய். அதன் பயனாய் நான் மீண்டும் பிறவாத பேறு எய்தினேன். என் பிறவிக்கு காரணமான வினைகளை வேருடன் களைந்து அழித்தாய். எம் பெருமானே, உன் திருவருள் நோக்கு என்னும் கருணையை எளியேன் நான் எங்கனம் புகழ்வேன்.
மூத்தானே மூவாத முதலானே முடிவு இல்லா ஓத்தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய் பூத்தானே புகுந்து இங்கு புரள்வேனை கருணையினால் பேர்த்தே நீ ஆண்டவாறு அன்றேயும் பெருமானே.
எல்லா உயிர்களுக்கும் மூத்தவனே, என்றும் மூப்பு அடையாத இளையோனே, முடிவில்லா நின் பேராற்றலையும் பெரும் புகழையும் பேசுகின்ற வேதங்களாகவும் அவை கூறும் நித்திய பொருளாகவும் உள்ளவனே, உலகமாக விளங்கும் ஐம்பெரும் பூதங்களாக உள்ளாய். அவை அல்லாமல் வேறுபட்ட ஒருவனாகவும் ஒப்பில்லாது விளங்குகின்றாய். உலகில் பிறவி எடுத்து இன்ப துன்பங்களிடையே அல்லல் படுகின்ற என்னை உன் திருவருள் கருணையினால் நீ தடுத்து ஆண்டு கொண்டாய் அல்லவா? எம் பெருமானே, உன் திருவருளின் பெருமைதான் என்னே. உன் திருவருள் கருணைக்கு உவமை ஒன்று உலகில் உள்ளதோ? எளியேன் உன்னை புகழுமாறு அறியேன்.
மருவு இனிய மலர்ப்பாதம் மனத்தில் வளர்ந்து உள் உருக தெருவுதொறும் மிக அலறி சிவபெருமான் என்று ஏத்தி பருகியனின் பரங்கருணை தடங்கடலில் படிவாமாறு அருள் எனக்கு இங்கு இடைமருதே இடங்கொண்ட அம்மானே.
திருவிடைமருதூர் திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள எம் தந்தையே, உன் திருவடிகள் இவ்வுலகில் வந்து பொருந்துதற்கு இனிய புதுமலர் போலும் ஒளிவிடும் இயல்பின. மெல்லிய நறுமண மலர்கள் அணைய அவற்றை என் மனத்தில் எழுந்தருளச் செய்க. ஆங்கு அவை நிலை பெற்றிருந்து என் உள்ளத்தை நெக்குருகச் செய்வாயாக. மேலும் நான் பெற்ற அப்பேற்றை தெருக்கள் தோறும் திரிந்து வாய்விட்டு சிவபெருமான் சிவபெருமான் என்று அலறி நின் புகழைப் பேசி அதனால் ஊறும் திருவருளாம் இன்பத்தை நுகர்ந்து நின் கருணையாகிய எல்லையில்லா பேரின்பக் கடலில் திளைத்திருக்குமாறு எனக்கு அருள் புரிவாயாக இறைவா. எளியனாகிய என் விழைவை ஏற்று ஆட்கொள்வீராக.
நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன். தேனாய் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே.
இறைவா, தேனாகவும் இனிய அமுதமாகவும் நீ என் உள்ளத்திலிருந்து இனிக்கின்றாய். சிவபெருமானே, நீயே நான் இருக்கும் இடம் வந்து என் உள்ளத்துள் புகுந்து கொண்டாய். அடியவனாகிய எனக்கு அருள் புரிந்தாய். அதன் பயனாக பிறவி எடுத்து உலகில் வாழும் என் வாழ்க்கையை இகழ்ந்து வெறுத்தேன். இப்பெரிய நிலையை நான் தவம் செய்து பெறவில்லை. எங்கும் எப்போதும் சிவாய நம என்னும் நின் திரு ஐந்தெழுத்தை எண்ணிச் செயல்பட்டேன். அவ்வளவே. எம் பெருமானே, என் செயலைக் கண்டுகொண்டு மகிழ்ந்து உன் பெரிய அருளுக்கு உரியவனாக இந்த எளியேனை உயர்த்தி விட்டாய். இதுவே உன் திருவருளால் பெற்ற பயன். சிவபெருமான் திருவருள் பெற இடைவிடாது அவன் திரு ஐந்தெழுத்தை நினைந்திருத்தலே வழி.